ஆங்கிலத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படக்கல, அந்த கேள்விக்கான விடைகளை நாங்கள் ரெண்டு விதமாக நாங்கள் சொல்லலாம். ஒன்று சாதாரணமான விடைகள், அதை நாங்கள் சொல்கிற சிம்பிள் சென்டென்ஸில் அந்த விடைகளை சொல்கிறது. அந்த லெவலில் உங்களோட ஆங்கிலத்தை நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் அதை எப்படி நாங்கள் அடுத்த கட்ட லெவலில் அதை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறது ஏன்னு சொன்னால், எங்களோட கதை வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கணும். சிம்பிளான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்லேருந்து ஒரு அட்வான்ஸ் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ள ஒரு வசனத்தை அதை நாங்கள் உருவாக்கி பேசக்கல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சிஸ்டமாக அது அரேஞ்ச் பண்ணப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு அந்த விடயங்கள் சொல்லப்படணும். ரைட், இதுக்கான அடிப்படைகள் என்னங்கிறத நாங்கள் ஒன்றா பார்ப்போம். ஏன்னா அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷில் மிக முக்கியமாக பொதுவாக உங்களுக்கு தெரியணும், IELTS போன்ற எக்ஸாமுகளில் ஸ்போக்கன் இங்கிலீஷில் குறிப்பாக அவங்க கேட்குற ஸ்பீக்கிங் டெஸ்ட்டில் எதிர்பார்க்குற விடைகள் வந்து ஒரு கம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சரில் அந்த ஆன்சரை சொல்லணும். உங்களோட ஆன்சர் வந்து சிஸ்டமேட்டிக்கலி லாஜிக்கலி அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கணுங்கிற விஷயம் இதுக்குள்ள இருக்குது. அங்கே நீங்கள் பாவிக்கிற வசனங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ் வொக்காபுலரியாக இருக்கணும். ரைட், அடுத்தது you have to maintain a flow. ஒரு ஃப்ளோ ஒன்று அதுக்குள்ள இருக்கணும். அந்த ஃப்ளோ வந்து நேச்சுரல் ஃப்ளோவாக இருக்கணும். ரைட், அடுத்தது நீங்கள் உங்களோட அந்த ஸ்ட்ரெஸ் வந்து சென்டென்ஸ் ஸ்ட்ரெஸ் வந்து சரியாக இருக்கணும். ரைட், ஈவன் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில மரபு சொற்கள் சொல்கிற இடியமேட்டிக் ஃப்ரேசஸ் அப்படியான விஷயங்களை ஆட் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களோட பேண்ட் ஸ்கோர் வந்து கூடும். ரைட், இது வந்து பொதுவாக டெஸ்ட்டை பொறுத்தவரையில். பொதுவாக நாங்கள் எங்களோட லைஃப்பில் நாங்கள் அதை எப்படி கதைக்கலாம், ஏன்னா நாங்கள் ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு நாங்கள் முன்னேற வேண்டியிருக்கு. அது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். முதலாவது கேள்வியை பாருங்க. இதில் முதலாவது கேள்வி வந்து what do you cook daily? What do you cook daily? இந்த கேள்விக்கான விடையை நாங்கள் சொல்லக்கல சிம்பிளான ஆன்சர் வந்து I cook rice and curry. இவ்வளோதான் அதோட ஆன்சர். ஆனால் நாங்கள் வந்து அதோட நித்தாடக்கூடாது. எப்படி நாங்கள் அதை டெவலப் பண்ணலாம்? I cook rice and curry. Whenever I have a visitor, I cook special biryani because I want to make my visitors happy when they visit us. I love sharing tasty meals in the particular occasion. Right, அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லக்கல என்னென்ன விஷயங்களை வலியுறுத்தி சொல்கிறோம். முதலாவது சொல்கிறோம், whenever I have a visitor, எனக்கு எங்களோட வீட்டு விசிட்டர்ஸ் வரும்போது I cook special biryani அல்லது I usually cook special biryani because I want to make my visitors happy. ஏன் அதுக்கான ரீசன் சொல்கிறேன், because I want to make my happy visitors happy when they visit us, எங்களோட வீட்டை வரும்போது. ரைட், அப்போ இந்த பழக்கம் எப்படின்னு சொன்னால் I love sharing tasty meals இந்த பர்டிகுலர் ஒகேஷன். இந்த குறிப்பிட்ட அந்த நாளில் நான் அந்த டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்குறேங்கிறது எனக்கு ரொம்ப விருப்பம். ஓகே, கேள்வி what do you cook daily? Answer I cook rice and curry daily. அதான் ஆன்சர். ஆனால் அதோட நித்தாட்டாமலேருந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம்.
ரைட், இது வந்து ப்ரெசன்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி. இதே இதை நாங்கள் பாஸ்ட்ல கேட்டால் எப்படி சொல்லலாம் பார்ப்போம். முதல்ல அடுத்த கேள்வி கேட்கிறோம். What did you cook yesterday? நேற்று நீங்கள் என்ன சமைச்சீங்க? ரைட், அப்போ இதுக்கு ஆன்சர் நாங்கள் I cooked rice and கரின்னு சொல்ல போகிறோம். இங்கே ஐ குக்டுன்னு சொல்ல போகிறோம். I cooked rice and curry yesterday. ஆனால் அதோட நித்தாட்டக்கூடாது. எப்படி ஆட் பண்ணுறோம்? Because I wanted to make my children happy as they love rice and curry. என்ன, எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ரைஸ் அண்ட் கறி தான் பிடிக்கும். அதனால பிடிக்கிறபடியினால, as they love rice and curry, அவங்களுக்கு ரைஸ் அண்ட் கறி பிடிக்கிறபடினால I wanted to make my children happy. So இதனால தான் நான் என்ன செஞ்சேன்னா, I cook rice and curry yesterday because I wanted to make my children happy as they love rice and curry. So இந்த பழக்கம், I always love sharing tasty meal to my children daily. இது என்ன பழக்கம். ஓகே, அடுத்த கேள்வி. What will you cook tomorrow? நாளைக்கு என்ன சமைப்பீங்க? அப்போ இது வந்து ஃபியூச்சரை பேஸ் பண்ணது. இதுக்கு ஆன்சர் என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் ஏதாவது ஒரு விசேஷமாக சமைக்கிறோன்னு நீங்கள் சொல்ல போறீங்க. நார்மலாக சொல்ல, tomorrow is Friday, so I will definitely cook special biryani. இதை நாங்கள் சிம்பிளாக சொல்கிறது. Tomorrow is Friday, so I will definitely cook special biryani அப்படின்னு சொல்லுவீங்க. அதை கொஞ்சம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லக்கல இந்த கம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டு வரது. எப்படி சொல்கிற? As tomorrow is Friday, as tomorrow will be ஃப்ரைடேன்னு சொல்லலாம். As tomorrow will be Friday, I will definitely cook special biryani because we usually have visitors on Fridays. பார்த்தீங்களா? We have விசிட்டர்ஸ்ங்கிறத we usually have visitors on Friday. வழமை எங்கள்கிட்ட வீட்டை வந்து விசிட்டர்ஸ் வருவாங்க. So I always love sharing tasty meals to my visitors ever. Right, அப்போ இந்த கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக, அதே நேரத்தில் லாஜிக்கலி கனெக்டடாக, கம்ப்ளெக்ஸாக, ஒரு சிம்பிள் சென்டென்ஸோட நித்தாட்டாமல் கண்டினியூ பண்ணி கதைக்கிறதுக்கான ஒரு அடுத்த கட்ட ஆங்கிலத்தினுடைய ஸ்பீச்சை நீங்கள் டெவலப் பண்ணிக்கொள்ளணும். இது வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷை பொறுத்தவரையில் மிக முக்கியமானது. இது ஒரு அட்வான்ஸ் ஸ்ட்ரக்சரில் கதைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. ரைட், இப்படி நீங்கள் ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். இப்போ இதில் நாங்கள் குக்கை பற்றி காய்ச்ச மாதிரி நீங்கள் ரீடை பற்றி கதைக்கலாம். What do you read daily? What did you read yesterday? What will you read tomorrow? Right, இந்த மூணு கேள்விக்குமான சிம்பிள் ஸ்ட்ரக்சரை நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அதை இதை நீங்கள் ஒரு அட்வான்ஸ் ஸ்ட்ரக்சரில் இப்போ நாம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி நீங்கள் அதை மாற்றி கொமெண்ட்டில் பதிவிடலாம்.